சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொலியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போவது காலியாகும் இஸ்ரேல் ஆயுத களஞ்சியம், தரமற்ற கருவிகளை பயன்படுத்துவது அம்பலம், ஹிஸ்புல்லா தலைவரை தொடர்பு கொண்ட புதிய ஈரான் அதிபர் இஸ்ரேலுக்கு எதிரான போர் நடவடிக்கைகளை தங்குதடையின்றி தொடர வேண்டுகோள், காசா மக்களை ஆதரிக்காத முஸ்லிம் நாடுகள் செத்த பிணங்களுக்கு சமம் ஹிஸ்புல்லா தலைவர் சூளுரை, காசாவில் இஸ்ரேல் வேண்டுமென்றே பஞ்சத்தை உருவாக்கியது ஐநா நிபுணர் குழு அறிவிப்பு, குற்றச்சாட்டை நிராகரிக்கும் இஸ்ரேல், அமெரிக்காவில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் பின்னணியில் ஈரான் இருப்பதாக குற்றச்சாட்டு. இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஆயுத களஞ்சியத்தில் முக்கிய ஆயுதங்கள் தீர்ந்து வருவதால் இராணுவம் ஆபத்தான கட்டத்தில் இருப்பதாக அந்நாட்டு ஊடகமான சேனல் 12 பரபரப்பு செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஆனால் இந்த தகவல்களை இஸ்ரேல் இராணுவ உயர் அதிகாரிகள் மறுத்துள்ளனர். எனினும் துறை ரீதியாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் விடயம் உண்மை என தெரிய வந்துள்ளது. அத்துடன் இராணுவத்தின் பல பிரிவுகளை சேர்ந்தவர்கள் அந்த ஊடகத்திடமே தங்களுடைய புகார்களை தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக இராணுவ வீரர்களுக்கான பிரத்யேக உடைகள், காலணி, தலைக்கவசம், உடற்கவசம், வெடிகுண்டு தடுப்பு உடைகள் உள்ளிட்ட உயிர்காக்கும் கருவிகளின் பற்றாக்குறை நிலவுவதாக கூறியுள்ளனர். இது மட்டுமின்றி கடந்த 9 மாத போரில் இஸ்ரேலின் 500 வகையான கவச வாகனங்களை போர்க்குழுக்கள் தகர்த்துள்ளன. இந்நிலையில் காலாவதியானதாக கருதப்பட்டு நிறுத்தப்பட்ட M113 எனும் கவச வாகனங்கள் அங்கங்கே போர்க்களங்களில் தென்படும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. மெர்காவா டாங்கிகளுடன் ஒப்பிடும்போது இந்த கவச வாகனங்கள் பாதுகாப்பு குறைந்தவை. எளிய தாக்குதல்களிலும் அதில் பயணம் செய்வதால் கொல்லப்பட்டு விடுவார்கள் என கூறப்படுகிறது. இதனால் போதிய அளவில் டாங்கிகள் இல்லாததால் காலாவதியான டாங்கிகளையே இஸ்ரேல் பயன்படுத்துகின்றதா என்ற சந்தேகத்தை அந்நாட்டு ஊடகங்கள் எழுப்பியுள்ளன. ஈரான் முன்னாள் அதிபர் இப்ராஹிம் ரைசி காலமானதை அடுத்து புதிய அதிபராக மசூத் பெசஸ்கியன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவர் சமூக சீர்திருத்தவாதியாக கருதப்படும் இவர் விடுத்த அறிவிப்பானது பெரும் எரிச்சலை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச அரசியலை பொறுத்தவரை இஸ்ரேலை தவிர அனைத்து நாடுகளுடனும் நல்லுறவை மேற்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தனது முதல் உரையிலேயே தெளிவுபடுத்தியுள்ளார். உச்சபட்ச தலைவர் அயதுல்லா ஹமேனியின் முகாமைத்துவத்தை ஏற்றுக்கொண்டு ஆட்சி நடத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தான் ஹிஸ்புல்லா தலைவருக்கு அவர் அனுப்பியுள்ள செய்தியில் சட்டவிரோத இஸ்ரேல் அரசுக்கு எதிரான ஹிஸ்புல்லாவின் நடவடிக்கைகளுக்கு ஈரான் தொடர்ந்து தன் ஆதரவை வழங்கும் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான இஸ்ரேலின் குற்ற கொள்கைகளை ஈரான் தொடர்ந்தும் எதிர்க்கும் என கூறியுள்ளார். இந்நிலையில் தான் காசா மக்களை ஆதரிக்காத முஸ்லிம் நாடுகள் செத்த பிணங்களுக்கு சமம் என ஹிஸ்புல்லா தலைவர் சூளுரைத்துள்ளார். தலைவர்கள் கொல்லப்பட்டாலும் சரி, அவர்களின் வீடுகள் மீது குண்டுகள் விழுந்தாலும் சரி, ஒருபோதும் பலஸ்தீனிய ஆதரவில் இருந்து பின்வாங்க மாட்டோம் என ஹிஸ்புல்லாவின் தலைவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் பெய்ரூட்டில் அசூரா கவுன்சிலில் பேசுகையில் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது காசா மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதியை கண்டுகொள்ளாத முஸ்லிம் நாடுகளை கடுமையாக சாடியுள்ளார். அதாவது காசா மக்களுக்கு ஆதரவாக நிற்காதவர்கள், அவர்களுக்கு ஆதரவாக போராடும் ஹவுதிகள் மற்றும் ஹிஸ்புல்லா உள்ளிட்ட இதர அமைப்புகளை ஆதரிக்காத முஸ்லிம் நாடுகள் இறந்த பிணங்களுக்கு சமம் என்று குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக அமெரிக்கா ஆதரவு முஸ்லிம் நாடுகளை இலக்கு வைத்தே அவரின் உரையானது அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து பலஸ்தீன மக்களுக்கு எதிரான இஸ்ரேலின் வேண்டுமென்றே மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட பட்டினி பிரச்சாரம் ஒரு வகையான இனப்படுகொலை, வன்முறை மற்றும் காசா முழுவதும் பஞ்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் காசாவில் குழந்தைகள் இறந்தனர் என்று 10 சுயாதீன நிபுணர்கள் அறிக்கையில் தெரிவித்தனர். இதனை இஸ்ரேல் மறுத்துள்ளது. காசா பகுதியில் பஞ்சம் இருப்பதாக ஐநா அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. ஆனால் உணவு உரிமை பற்றிய ஐநா சிறப்பு அறிக்கையாளர் மைக்கேல் ஃபெக்ரி மற்றும் பல வல்லுநர்கள் பஞ்சம் நடக்கவில்லை என்பதை மறுப்பதற்கில்லை என்று வலியுறுத்துகின்றனர். அக்டோபர் 7 முதல் 34 பலஸ்தீனியர்கள் ஊட்டச்சத்து குறைபாட்டால் இறந்துள்ளனர். பெரும்பான்மையான குழந்தைகள் இறந்தனர். ஜெனீவாவில் உள்ள ஐநாவுக்கான இஸ்ரேலின் தூதுக்குழு அறிக்கையை மறுத்தது. திரு ஃபெக்ரி மற்றும் அவருடன் இணைந்த பல நிபுணர்கள் ஹமாஸ் பிரச்சாரத்தை ஆதரிப்பது மற்றும் பயங்கரவாத அமைப்பை சோதனையிலிருந்து பாதுகாப்பது போலவே தவறான தகவல்களை பரப்புவதற்கும் பழக்கப்பட்டவர்கள் என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. காசா பகுதி முழுவதும் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதில் இஸ்ரேல் அதன் ஒருங்கிணைப்பையும் உதவியையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இவ்வாறு இஸ்ரேலிய ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு கட்டமைப்பு கூறியது. ஹமாஸ் செயல்பாட்டாளர்கள் வேண்டுமென்றே பொதுமக்களிடமிருந்து உதவிகளை திருடி மறைத்து விடுவார்கள் என்று குற்றம் சாட்டியுள்ளது. பஞ்சம் பரவுவது தொடர்பாக மார்ச் மாதம் ஐநா முகவர்களால் செய்யப்பட்ட கணிப்புகள் மிகைப்படுத்தப்பட்டதாக மாறியது என்றும் அது சுட்டிக்காட்டியுள்ளது. இஸ்ரேல் அதன் வடக்கு மற்றும் தெற்கில் உள்ள காசாவிற்குள் பல குறுக்கு வழிகள் மூலம் மனிதாபிமான உதவிகளை வழங்குவதை அதிகளவில் முடக்கிவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் அராஜக நிலைமைகள் மற்றும் அணிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத காரணத்தால் காசாவிற்குள் விநியோகம் தாமதமாகி வருவதாக அரசு சாரா அமைப்புகள் கூறுகின்றன. பஞ்சத்தை நெருங்கும் குற்றச்சாட்டுகள் சர்வதேச நீதிமன்றம் மற்றும் ஹேக்கில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஆகிய இரண்டிலும் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போரை இஸ்ரேல் நடத்துவதற்கு எதிரான சட்ட செயல்முறைகளில் ஒரு மையப்பகுதியை உருவாக்கியுள்ளது. இதற்கு மத்தியில் காசாவிற்கு மனிதாபிமான உதவி வழங்குவது ஒரு முக்கிய கவலையாக மாறியுள்ளது. ஐநா முகவர் அமைப்புகளும் சில உதவிக்குழுக்களும் இஸ்ரேலை போதிய உதவியை அனுமதிக்கவில்லை மற்றும் காசா மக்களுக்கு மாற்றுவதற்கு போதுமான அளவு செய்யவில்லை என்று விமர்சிக்கின்றன. காசாவின் ஊட்டச்சத்து தேவைகளுக்கு போதுமான உணவுடன் பல்லாயிரக்கணக்கான உதவி ட்ரக்குகளை இடமாற்றம் செய்துள்ளதாக இஸ்ரேல் தொடர்ந்து கூறி வருகிறது. மேலும் அதன் தளவாடங்கள் மற்றும் விநியோக நடவடிக்கைகளை அதிகரிக்கவில்லை என்று ஐநாவை குற்றம் சாட்டியது. இஸ்ரேலிய அதிகாரிகள் கொள்ளை மற்றும் வன்முறைக்கு பயந்து அதை விநியோகிக்க ஏஜென்சிகள் மறுப்பதால் எல்லை கடவைகளின் காசா பக்கத்தில் குவிந்து கிடப்பதை சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இதற்கிடையில் அமெரிக்காவின் இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு அலையை சாதகமாக்க ஈரான் முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியது வெள்ளை மாளிகை. அமெரிக்க சமூகத்தில் முரண்பாட்டை ஏற்படுத்த ஈரான் முயற்சிப்பதாக அமெரிக்க உளவுத்துறையின் உயர் அதிகாரி எச்சரித்ததை தொடர்ந்து அத்தகைய நடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. முன்னதாக நேற்றைய தினம் தேசிய புலனாய்வு இயக்குனர் அவ்ரில் ஹெய்ன்ஸ் வெளியிட்ட எச்சரிக்கையில் ஈரான் அரசாங்கத்துடன் பிணைக்கப்பட்டவர்கள் ஆன்லைனில் செயல்பாட்டாளர்களாக காட்டிக்கொண்டனர். காசாவில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடர்பான எதிர்ப்புகளை ஊக்குவிக்க முயன்றனர் மற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு நிதி உதவியும் வழங்கினர். வசந்த காலத்தின் இறுதியில் கல்லூரி வளாகங்கள் முழுவதும் பரவிய மற்றும் கோடையில் மற்ற இடங்களில் தொடர்ந்த காசா போர் எதிர்ப்புகள் மீது அமெரிக்க அதிகாரிகள் கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க அழைப்பு விடுப்பவர்களை இந்த அறிக்கைகள் தைரியப்படுத்தக்கூடும். வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஜீன் பியர் தெரிவிக்கையில், அமெரிக்க ஜனநாயகத்திற்கு கருத்து சுதந்திரம் இன்றியமையாதது. ஆனால் வெளிநாட்டு செல்வாக்கு நடவடிக்கைகள் குறித்து குடிமக்களை எச்சரிக்க வேண்டிய கடமையும் அரசாங்கத்திற்கு உள்ளது என்றார். அரசியல் ஸ்பெக்ட்ரம் முழுவதும் உள்ள அமெரிக்கர்கள் நல்ல நம்பிக்கையுடன் செயல்படுகிறார்கள். காசாவில் உள்ள மோதலில் தங்கள் சொந்த சுதந்திரமான கருத்துக்களை வெளிப்படுத்த முயல்கின்றனர். அமைதியான முறையில் செய்யும்போது பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்தும் சுதந்திரம் நமது ஜனநாயகத்திற்கு இன்றியமையாதது என்றார். அதே நேரத்தில் அமெரிக்க அரசாங்கம் வெளிநாட்டு தீங்கான தாக்கங்கள் பற்றி அமெரிக்கர்களை எச்சரிக்க வேண்டிய கடமை உள்ளது. இன்று இருப்பதைப் போலவே நமது சமூகத்தில் நமது ஜனநாயகத்தை குழிபறிக்கும் முயற்சிகளை நாங்கள் தொடர்ந்து அம்பலப்படுத்துவோம் என்று ஜீன் பியர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தேசிய புலனாய்வு இயக்குநரின் அலுவலக அதிகாரி ஒருவர் கூறுகையில், ஈரான் மீதான எச்சரிக்கை அமெரிக்காவை சங்கடப்படுத்துவதற்கும் சமூக பிளவை தூண்டுவதற்கும் தேர்தல்களுக்கு முன்னதாக சர்ச்சைக்குரிய பிரச்சினைகளை நாடுகள் எவ்வாறு சாதகமாக பயன்படுத்த முயன்றன என்பதை காட்டுகிறது என்றார். பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரி சமூக ஊடகங்கள் உட்பட அமெரிக்க அரசியல் மற்றும் சமூக பதட்டங்களை சுரண்டுவதில் ஈரானுக்கு நீண்டகால ஆர்வம் இருப்பதாக கூறியுள்ளார். குறிப்பாக இஸ்ரேல் காசா மோதலில் பதட்டங்களை அதிகரிக்க முற்படும் ஈரானிய ஆதரவாளர்களை நாங்கள் கண்காணித்து வருகிறோம் என்று அந்த அதிகாரி கூறினார். அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் பலஸ்தீன ஆதரவாளர்களை பாராட்டிய ஒரு நாள் கழித்து இந்த அறிக்கைகள் வந்துள்ளன. காசாவிற்கு பதில் மனித உணர்வு என்னவாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் சரியாக காட்டுகிறார்கள். எதிர்ப்பாளர்களில் சிலர் நான் முற்றிலும் நிராகரிப்பதாக கூறும் விடயங்கள் உள்ளன. எனவே அவர்களின் புள்ளிகளை மொத்தமாக அங்கீகரிக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் நாம் அதை வழிநடத்த வேண்டும். அதன் பின்னணியில் உள்ள உணர்ச்சியை நான் புரிந்து கொள்கிறேன் என்று ஹாரிஸ் ஒரு பேட்டியில் கூறினார். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் சில சமயங்களில் போராட்டங்களை அதிகம் விமர்சித்துள்ளார். ஆர்ப்பாட்டங்கள் பற்றி மே வெள்ளை மாளிகையின் உரையில் பைடன், எதிர்ப்பு தெரிவிக்க உரிமை உள்ளது, ஆனால் குழப்பத்தை ஏற்படுத்தும் உரிமை இல்லை. சொத்துக்களை அழிப்பது அமைதியான போராட்டம் அல்ல, இது சட்டத்திற்கு எதிரானது. காழ்ப்புணர்ச்சி, அத்துமீறி நுழைதல், ஜன்னல்களை உடைத்தல், வளாகங்களை மூடுதல், வகுப்புகள் மற்றும் பட்டப்படிப்புகளை ரத்து செய்ய வற்புறுத்துதல் இவை எதுவும் அமைதியான போராட்டம் அல்ல என்று அவர் வலியுறுத்தினார். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டக்காரர்கள் எடுத்த நடவடிக்கைகளின் வரம்பை குறிப்பிடுகிறார். எந்த வளாகத்திலும் அமெரிக்காவில் இடமில்லை, யூத மாணவர்களுக்கு எதிரான யூத விரோதம் அல்லது வன்முறை அச்சுறுத்தல்களுக்கு இடமில்லை என்று அவர் கூறியுள்ளார். எதிர்ப்புகளின் போது பரவலான பயங்கரவாத ஆதரவு வெளிப்பாடுகளின் பரவலான ஆவணங்களை குறிப்பிட்டு பின்னர் அனைத்து வகையான கண்டனங்களையும் தெரிவித்தார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.